மனைவியின் நடத்தை மீது சந்தேகம், நிறைமாத கர்ப்பிணியின் கழுத்தை நெரித்து கொலை செய்த காதல் கணவன். இது எங்க நடந்தது, என்ன பிரச்சனைன்னு வாங்க விரிவா பார்க்கலாம். ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் மதுரவாடாவைச் சேர்ந்தவர் ஞானேஸ்வர், அதே பகுதியைச் சேர்ந்தவர் அனுஷா. இருவரும் காதலித்து கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன் பெற்றோர் எதிர்ப்பை மீறி திருமணமும் செய்து கொண்டிருக்காங்க. சில மாதங்கள் கழித்து இரு வீட்டாரும் சமாதானம் அடைந்து இவர்களை ஏற்றுக்கொண்டிருக்காங்க. தம்பதி இருவரும் மதுரவாடா பி எம் பாலம் ஊடா பகுதியில் குடும்பம் நடத்தி வந்திருக்காங்க. பட்டதாரியான ஞானேஸ்வர் அங்குள்ள இரண்டு இடங்களில் பாஸ்போர்ட் கடை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அனுஷா வந்து கர்ப்பிணியாகவும் இருந்திருக்காங்க. நிறைமாத கர்ப்பிணியான அவருக்கு சில நாட்களுக்கு முன் இரு வீட்டாரும் இணைந்து தங்களது உறவினர், நண்பர்கள் உள்ளிட்டோரை அழைத்து சிறப்பாக சீமந்தமும் செஞ்சிருக்காங்க. இதையடுத்து தான் பார்த்தீங்கன்னா வழக்கமான மருத்துவ பரிசோதனைக்காக அனுஷாவை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்காங்க. ஸ்கேன் மூலம் சோதனை செய்த டாக்டர்கள் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி குழந்தை பிறக்கும் எனவும் தெரிவிச்சிருக்காங்க. இதனால் தம்பதி மற்றும் இரு வீட்டாரும் ரொம்பவே ஹாப்பியா இருந்திருக்காங்க. இந்த ஹாப்பியான சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியும் நடந்திருக்கு. இதனிடையே கடந்த சில மாதங்களாக அனுஷா அடிக்கடி யாரிடமோ செல்போன்ல பேசிட்டு வந்திருக்காங்க. இதனால ஞானேஸ்வருக்கும் மனைவியின் நடத்தை மீது சந்தேகமும் வந்திருக்கு. இது தொடர்பாக மனைவியிடம் அடிக்கடி தகராறு செஞ்சிருக்காங்க. குழந்தை பிறக்கும் தேதியை டாக்டர்கள் தெரிவித்த நிலையில் நேற்று தம்பதி இடையே கடும் தகராறு ஏற்பட்டிருக்கு. அப்போதுதான் பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் முற்றியதில் ஆத்திரமடைந்த ஞானேஸ்வர் கர்ப்பிணி மனைவியை அடித்து கீழே தள்ளியிருக்காங்க. மேலும் அவரது கழுத்தை நெரித்து கொலையும் செஞ்சதா சொல்லியிருக்காங்க. பின்னர் அனுஷாவின் பெற்றோர் மற்றும் உறவினர்களுக்கு போன் செய்த ஞானேஸ்வர் அனுஷாவுக்கு திடீரென உடல்நல பாதிப்பு ஏற்பட்டு படுக்கையில் மயங்கி விட்டதாக சொல்லியிருக்காங்க. இதன் பிறகு பார்த்தீங்கன்னா இரண்டு வீட்டாரும் உடனடியாக அங்கே வேகமாக வந்திருக்காங்க. அனுஷாவை மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. அங்கு பரிசோதித்த டாக்டர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஷாக்கான நியூஸை கொடுத்துருக்காங்க. ஏன்னா அனுஷா ஏற்கனவே இறந்து விட்டதாக கூறியிருக்காங்க. ஆனால் மகளின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக அனுஷாவின் பெற்றோர்கள் போலீஸில் ஒரு புகாரும் கொடுத்திருக்காங்க. அதன் பேரில் பார்த்தீங்கன்னா போலீசார் ஞானேஸ்வரிடம் விசாரணை நடத்தினாங்க. நடத்தை சந்தேகத்தால் தனது கர்ப்பிணி மனைவியை கழுத்தை நெரித்து கொலை செய்து ஒப்புக்கொண்டிருக்காரு. இது தொடர்பாக பார்த்தீங்கன்னா ஞானேஸ்வரை கைது செஞ்சு இப்போ போலீசார் அவரை சிறையிலும் அடைச்சிருக்காங்க. குழந்தை பிறக்கும் சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா இருவருக்கும் நடந்த தகராறின் காரணமாக ஒரு கர்ப்பிணி மனைவி இன்னைக்கு உயிரோடு இல்லை. ஒரு நாள் கழிச்சு இந்த சண்டை நடந்திருந்தா கூட ஒரு குழந்தை இந்த உலகத்தை பார்த்திருக்கும். கர்ப்பிணி மனைவினும் பார்க்காம அடிச்சதுல அந்த நபர் இப்ப உயிரிழந்திருக்காங்க. இந்த தகவல் பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற கிரைம் நியூஸ் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.